World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளை மற்றும் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி இணைந்து நடத்தும் மாபெரும் ஆன்லைன் ஜூம் வகுப்பு பிரதி ஞாயிற்றுக்கிழமை தோறும்.
மாந்தி தரும் விளைவுகளும் பரிகாரங்களும்.
வகுப்பு நடைபெறும் நாள் பதினாறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை.
வகுப்பு கட்டணம் ரூபாய் ஐநூறு மட்டுமே.
வகுப்பின் சிறப்பம்சங்கள்: அஸ்வினி முதல் ரேவதி வரை மாந்தி நின்ற பலன்கள்.
மாந்தி ஒன்பது கிரகங்களுடன் சேர்க்கை பலன்கள்.
மாந்தி லக்னம் முதல் பனிரெண்டு பாவங்களுடன் சேர்ந்த பலன்கள்.
மாந்தி சொல்லும் நிரந்தர தொழில் ரகசியம்.
மாந்தி டிஎன்ஏ ரகசியம்.
மாந்தி இருபத்தி ஏழு நட்சத்திர கோவில்.
மாந்தி பனிரெண்டு பாவ கோவில்கள்.
மாந்தி எளிய வாழ்வியல் பரிகாரங்கள்.
வகுப்பு ஆசிரியர் பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு கரு முருகானந்தம் அவர்கள், பொருளாளர் ஏ யு எஃப் முருகன் jothida nilayam, பட்டுக்கோட்டை.
மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள செல் நம்பர் ஒன்பது மூன்று நான்கு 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 ஏழு ஆறு ஏழு எட்டு மூன்று மற்றும் ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஏழு ஒன்று ஐந்து ஆறு இரண்டு இரண்டு இரண்டு.
ஏழுல சனி இருந்தால் உன்னை திருத்த வைப்பார், காதலை கொடுத்துருவார். ஆனால் அந்த காதலை கேன்சல் பண்ண வைப்பார். என்னை உன்னை நல்வழிப்படுத்தி கொண்டு போயிடுவார். நாலில் சனி இருக்கு, முதல் படிப்பு அவுட்டு அப்படின்னா முதல் படிப்பை ஊக்கப்படுத்துவார், அவனுக்கு குத்தி விடுவார், ஒழுங்கா படி ஒழுங்கா படி அப்படின்னு. படிக்க முடியாது, ஆனால் படித்து அப்படி இப்படின்னு முடியாந்துருவான். இதில் செவ்வாய் இருந்தால் ஒண்டி தான் கொஞ்சம் கோளாறு கொடுக்கும், முதல் படிப்புக்கு தடையை கொடுக்கும். சனி பகவான் இருந்தால் தாயாருக்கு பிரச்சனை அப்படி இப்படின்னு நம்ம சொல்லலாம். புரியுதா இல்லையா உங்களுக்கு? அப்போ இப்படி வைத்திருக்கிறார்கள். கேந்திர திரிகோணங்கள் பணபரஸ்தானங்களில் வைத்திருக்கிறார்கள். சனீஸ்வரன் பிறந்த நட்சத்திரம் ரேவதியை ஒண்டி தான் அப்படி வச்சிருக்காங்க. சரி சார், இதுதான் இதற்கு எடுத்துக்காட்டா சார்? இன்னும் இருக்கு. ஏன்னா கேது எங்கே உச்சம் பெறுவார்? சரி, கேது எங்கே, மக நட்சத்திரம் எங்கே இருக்கு? சூரியனுடைய வீட்டில் இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? சூரியன் வந்து உச்சம் பெறக்கூடிய ராசி ஒன்றாவது ராசி. இதற்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு ட்ரை ஆங்கிலாம் அஞ்சாவது ராசி ஆகும். சூரியன் கிரகம் உச்சமாகக்கூடிய ஒன்றாவது வீட்டுக்கு இது ட்ரை ஆங்கிளாக வரும். ஒன்று அஞ்சு ஒன்பதுல கேதுனுடைய திசை, கேதுனுடைய நட்சத்திரம் இருக்கும்.
அங்கே ஆட்சி மூலதிரிகோணம் பெறுவார் சூரிய பகவான் சிம்ம வீட்டில். அடுத்து பரணி, சுக்கிரனுடைய வீடு, சுக்கிரனுடைய நட்சத்திரம் எங்க சார் வருது? மேசத்தில் வரும். அங்கே யார் சார் உச்சம் பெறுவார்? சூரியன் உச்சம் பெறுவார். அடுத்து சந்திரனுடைய நட்சத்திரம் ரோகிணியிலேயே சந்திரன் உச்சம் பெறுவார். உச்சம் பெற கூடிய வீட்டிலேயே மிருகசீரிடமும் இருக்கும், செவ்வாயினுடைய நட்சத்திரமும் இருக்கும். அடுத்து ராகுனுடைய நட்சத்திரம் சுவாதி, அங்கே யார் சார் உச்சம் பெறுவார்? சனி பகவான் உச்சம் பெறுவார். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? சனி பகவான் உச்சம் பெறுவார். அடுத்து குருவினுடைய நட்சத்திரம் புனர்பூசம், அங்கே யார் சார் உச்சம் பெறுவார்? குருவே உச்சம் பெறுவார் சார். அடுத்து பூச நட்சத்திரம், அது கோடீஸ்வர நட்சத்திரம், அங்கே யார் சார் உச்சம் பெறுவார்? குருவே உச்சம் பெறுவார். அடுத்து சனியுடைய நட்சத்திரம் சொல்லிட்டேன். அடுத்து புதனுடைய நட்சத்திரம் ரேவதி, அங்கே யார் சார் உச்சம் பெறுவார்? சுக்கிரன் உச்சம் பெறுவார் சார். சரி சார், உச்சம் பெறுவார சொல்லிட்டீங்க, கேந்திரத்தை சொல்லிட்டீங்க, திரிகோணத்தை சொல்லிட்டீங்க, இந்த நட்சத்திரத்துக்கு கோடீஸ்வரனுக்கு இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லிட்டீங்க சார். ஏதாவது ஒரு டிப்ஸ் கொடுங்க சார், ஒரு தெய்வத்தை கும்பிடுங்க சார். சும்மா என்னைய போய் வள்ளலாரை கும்பிடுங்கிறீங்க, இங்கே போ ஆலங்குடி போங்கங்கிறீங்க அப்படின்னா உங்கள் ஊரில் உள்ள, நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்கள் ஊரில் உள்ள முருகன் கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமை நாளில் சென்று வழிபடுங்க, கண்டிப்பாக பொருளாதாரத்தை கொடுத்துருவார். இது ஏன் சார் முருகனை சொல்கிறேன் அப்படின்னா, ஒவ்வொரு கோவிலையும் எடுங்க. அப்படியே மக நட்சத்திரத்தினுடைய கோவில் கொடுமுடி மகுடேஸ்வரர். எல்லா ஊர்லையும் முருகன் கோயில் இருக்கும், அது ஒரு விஷயம். ஆனால் கொடுமுடி மகுடேஸ்வரர் கோயில் வாசல்லையே முருகன் கோயில் இருப்பார். எப்படி வாசல்லே இருப்பார். எங்கள் ஐயாவுக்கு அங்கே தான் கல்யாணம் நடந்துச்சு, முருகன் கோயில் தான் கல்யாணம் நடந்துச்சு. அப்போ முருகனை தாண்டி தான் நீங்கள் கொடுமுடிக்குள்ளே போகணும். ஒன்றும் இல்லை, அங்கே கும்பிடுங்க, ஊரில் உள்ள முருகனை கும்பிடுங்க சார், நீங்கள் கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. இதில் செவ்வாய் நீசமாவது, செவ்வாய் எனக்கு ஆகாதது, இப்படியெல்லாம் நீங்கள் பார்க்க வேணாம். கண்டிப்பாக நீங்கள் போங்க, முருகனை கும்பிடுங்க, சிறப்பானதொரு வெற்றியை கொடுத்துரும். நல்லா புரிஞ்சுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரம். அந்த கோயில் எங்க சார் சொன்னேன்? துர்க்கை பட்டீஸ்வரம்னு சொன்னேன் சார். சாமி மலைக்கு அடுத்த ஊர் துர்க்கை பட்டீஸ்வரம். எப்படி? சாமி மலைக்கு அடுத்த ஊர் துர்க்கை பட்டீஸ்வரம். முருகனை வணங்கிட்டு போங்க, நீங்க கண்டிப்பா ஜெயிப்பீங்க. அங்கேயும் முருகன் இருக்காரா? நான் சொல்றது உங்க ஊர்ல உள்ள முருகனை கும்பிடுங்கன்னு தான் சொல்றேன், ஒரு எடுத்துக்காட்டுக்கு நான் சொல்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா சன் இது சூரியனுடைய நட்சத்திரம் உத்திராடம். யாரை சொன்னேன்? அதிதேவர் விநாயகர் பிறந்த நட்சத்திரம் சொன்னேன். பிள்ளையார்பட்டி விக்னேஸ்வரர் எங்கே இருக்காரு? குன்னக்குடியை தாண்டி தான் அங்கே போகணும் நீங்கள். ரைட்டுங்களா? வடார்காடு, தென்னார்காடு, செவுத்து எங்கே இருந்தாலும் நீங்கள் குன்னக்குடியை தாண்டி தான் இங்கே போகணும். அப்போ அங்கேயும் முருகன் இருக்காரா? நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு எடுத்துக்காட்டுக்காண்டி நான் சொல்கிறேன். அப்போ நீங்கள் முன்ன முருகனை வணங்குங்க, நடக்கும். ரைட்டுங்களா? அடுத்து சந்திரனுடைய நட்சத்திரம் ரோகிணி, கிருஷ்ணர் கோயில், உடுப்பி கிருஷ்ணர் கோயில் யாரும் போயிருக்கீங்களா? உடுப்பி. அதற்கு முன்னாடி எந்த சாமி சார் இருக்கு? முருகப்பெருமான் அங்கேயும் இருக்கா. உடுப்பி கிருஷ்ணர் கோயில் வாசலிலேயே முருகப்பெருமான் அன்னதானம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ரைட்டுங்களா? மிருகசீடம் கோடீஸ்வர நட்சத்திரம். யார் சார்? செவ்வாய் முருகன் தானே? முடிஞ்சு, அவர் முருகன். அடுத்து ராகுனுடைய நட்சத்திரம், நல்லா புரிஞ்சுக்கணும், சுவாதி கோடீஸ்வர நட்சத்திரம். அதற்கு பார்த்தீங்கன்னா நரசிம்மர். நரசிம்மர் யாருக்கு அதிபதி சார்? பவகரணத்துக்கு அதிபதி. கர்ணாதிபதி யார் சார்? செவ்வாயா? முருகன் வந்துடுறாரா? நீங்க உள்ள நுழையும் பொழுதே இந்த ரைட் சைடில் அந்த தூணில் திருச்செந்தூர் முருகன் படம் இருக்கும். அதை வணங்கிட்டு தான் நீங்கள் உள்ளே போகணும். ஆனால் அது யாரும் வணங்குறது இல்லை. முருகப்பெருமான் அங்கேயும் வந்துடுவார். அப்போ கண்டிப்பாக முருகனை வணங்குனீங்கன்னா கண்டிப்பாக பொருளாதாரம் சீர்படை. இன்றைக்கு சஷ்டி யாகத்திற்கு பிரபஞ்ச குழு சார்பாகவும் என்னுடைய குடும்பத்தின் சார்பாகவும் நான் டொனேட் பண்ணேன். எனக்கு செவ்வாய் புஷ்கரம், நான் அதுக்காண்டி முருகன் கோயிலுக்கு போக சொல்லலை, ஒரு எடுத்துக்காட்டை எடுத்து நான் சொல்கிறேன். ரைட்டுங்களா? அப்போ மிருகசிரீசத்துக்கும் சொல்லிட்டேன், சுவாதிக்கும் சொல்லிட்டேன். அடுத்து புனர்பூசம் எங்கே சார் இருக்கு? காலபுருஷனுடைய நாலாவது வீட்டில் இருக்கு. பூச நட்சத்திரத்தினுடைய தெய்வம் புனர்பூச, பூச நட்சத்திரத்தினுடைய தெய்வம் திருச்செந்தூர் முருகன். அங்கே நாலாவது வீட்டில் அவரோட தானே இருக்காரு. புனர்பூசத்துக்கு அடுத்த நட்சத்திரம் பூசம். அதே மாதிரி எங்கள் ஊர்லேருந்து தில்லை விளாகம் என்ற ஊர் இருக்கிறது. அங்கே ராமர் கோவில் இருக்கிறது. அதற்கு கோவில் அருகிலேயே முருகன் கோவில் இருக்கிறது. ஒரு எடுத்துக்காட்டுக்காண்டி நான் சொல்றேன். அடுத்து பூச நட்சத்திரம் கண்டிப்பா முருகன் வள்ளலார் வந்துடுறார். முருகனை வணங்குங்க. ரைட்டுங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா சனிக்கு அடுத்து புதன், ரேவதி சார், சனீஸ்வரன் பிறந்த நட்சத்திரம். அதனுடைய கர்ம பதிவு, ரேவதியினுடைய கர்ம பதிவு செவ்வாய்.
ஆனாலும் திருநள்ளார் சனீஸ்வர பகவான் முதன்மை வகிக்கிறார். சிக்கலை தாண்டி தான் நீங்கள் திருநள்ளாருக்குள்ளே போகணும். சிக்கல் முருகனை தரிசித்து விட்டுத்தான் நீங்கள் திருநள்ளாறு செல்ல வேண்டும். எல்லாத்துக்கும் ஒரே தெய்வம் தான் சார். என்னடா அதில் ஆரம்பித்து இப்படி கொண்டாந்து நிப்பாட்டி கடைசியாக முருகன் சொல்லிட்டான்னு சொல்லக்கூடாது. முருகப்பெருமான் தமிழ் கடவுள். முருகப்பெருமான் தமிழ் கடவுள். செவ்வாயினுடைய ஆதிபத்தியம் இரண்டு மூன்றில் இருப்பார். மிருகசிரிசம் இரண்டு மூன்றில் இருக்கும். காலபுருஷனுடைய ஆறு ஏழில் சாரி ஆறு ஏழில் செவ்வாயினுடைய நட்சத்திரம் இருக்கும். பத்தும் பதினொன்னிலும் செவ்வாயினுடைய நட்சத்திரம் இருக்கும். இது மூணு நமக்கு தேவைதானே. மூணுங்கிறது விடாமுயற்சி, இரண்டுங்கிறது தனம், வாக்கு, குடும்பம். சார் முதல்ல ஜோதிடத்தில் புதன் நல்லா இருக்காரு, குரு நல்லா இருக்காருலாம் விட்டுருங்க. செவ்வாய் நல்லா இருந்தால் அவன் ஜோதிடர் சார். அடிச்சு போய் பின்னி வாங்கி நீங்கள் பதில் சொல்லலாம். செவ்வாய் ஒரு கிரகம் வலுவோடு இருந்தால் ஜோதிடர். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? காலபுருஷ தத்துவத்தையும் நாம் எடுக்க வேண்டும். மூணுங்கிறது புதன், ஆறுங்கிறது புதன். இந்த புதனுடைய நட்சத்திரங்கள் நாலு எட்டு பன்னெண்டுல வரும், மோட்ச திரிகோணத்தில் வரும். ஆனா செவ்வாயினுடைய நட்சத்திரம் எங்க வரும்? தனத்தில் வரும், விடாமுயற்சியில் வரும், உத்தியோகத்தில் வரும், சமுதாயம் நண்பர்கள் மனைவியிட்ட வரும். எப்படி சமுதாயம் மனைவி நண்பர்கள்ட்ட வரும், தொழிலில் வரும், லாபத்தில் வரும். ரெண்டுங்கிறது நமக்கு வாக்கு தானே. அஞ்சுங்கிறது ஜோதிடம், ரெண்டு என்பது வாக்கு தானே. தனம் வாக்கை குறிக்கக்கூடியது தானே. அப்ப அங்கேயும் செவ்வாய் வருகிறார். முருகனை வழிபடுங்கள். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேள்வி எழுப்பலாம். ஏதாவது சந்தேகம் இருக்கா? ஐயா உங்களை தாங்க கேட்குறேன், யாருக்கும் ஒன்றும் சந்தேகம் இல்லை. ரைட்டுங்களா? சொல்லுங்கய்யா, சொல்லுங்கய்யா.
இந்து மதத்துக்குள்ளேயுமே இறை வழிபாட்டில் மட்டும்தான் ஜோதிடம் இருக்கிறதுங்களா?
சரிங்கய்யா, சரிங்கய்யா. அவருடைய அது எல்லாமே உண்மைதான், அது வேறு விஷயம். ஆனால் வந்து ஜோதிடம் என்பது நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் இருந்தாலும் ஐயாவுடைய பயிற்சி பற்றையில் பயின்ற முறையில் நட்சத்திரம் எழுபது பெர்சன்டேஜ் வேலை செய்யும். நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு மனிதனுடைய வாழ்வில் நட்சத்திரம் எழுபது பெர்சன்டேஜ் வேலை செய்யும். அதன் பிறகு உள்ள எல்லாமே முப்பது பெர்சன்டேஜ் வேலை செய்யும். திதி சூன்யத்துக்கு போகாமல் இருக்கக்கூடாது. திதி கோவிலை வணங்காமல் இருக்கக்கூடாது. கரணம் கோவிலை வணங்காமல் இருக்கக்கூடாது. யோகத்திற்கும் செல்ல வேண்டும். இதெல்லாம் ஒரு பார்ட். ஆனால் நாம் நட்சத்திரத்தை வழிபட வேண்டும். ஜென்ம நட்சத்திரம் சார், நான் எப்படி சார் வழிபடுறது அப்படின்னா வேணாம். ஸ்லோகத்தை சொல்லுங்க. எப்படி? ஜென்ம நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரமாக இருந்துச்சுன்னா அஸ்வத் வஜாய வித்மகே பாசகஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாதேன்னு சொல்லுங்க. சந்திரனுடைய நட்சத்திரங்கள் உங்களுக்கு வந்துருச்சு, ரோகிணி அஸ்தம் திருவோணமானா பத்மத் வஜாய வித்மகே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சோம பிரச்சோதயாதன்னு ஒன்பது முறை சொல்லுங்க. சார் உங்களை கிரீன் வளையம் போட்டுரும் சார், உங்களை செட்டில் உங்களை வந்து ஒரு பாதுகாப்பு வளையத்தை போட்டுவிடும். செவ்வாயினுடைய நட்சத்திரங்கள் உங்களுக்கு வருது, மிருகசீரிடம் சித்திரை அவிட்டம் அப்படின்னா வீரத் வஜாய வித்மகே விக்னகஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரச்சோதயாதேன்னு சொல்லுங்க. ஒன்பது முறை சொல்லுங்க. அதனால ஒன்றும் பாதிப்பு இல்லை சார். உங்களை பாதுகாத்துருவார் சார் அவரு. உங்களுக்கு என்ன திசை வேணாலும் நடக்கட்டும் சார். புரியுதா இல்லையா உங்களுக்கு? அந்து போச்சு சார், முடிஞ்சிருச்சு சார், மாரகாதிபதி சார் அப்படின்னா நட்சத்திரம் உங்களை காப்பாற்றி விடும். ராகுடைய நட்சத்திரம் திருவாதிரை சுவாதி உங்களுக்கு சதயம் உங்களுக்கு ஜென்ம நட்சத்திரமாக வருது. இந்த அந்த அம்மா நீங்கள் ஸ்லோகம் சொல்லணும். நகத்வஜாய வித்மகே பத்மகஸ்தாய தீமகி தன்னோ ராகு பிரச்சோதயாதுன்னு சொல்லுங்க. ஒன்பது முறை சொல்லுங்க. திதி கிடக்குது, யோகம் கிடக்குது, கரணம் கிடக்குது, அதெல்லாம் ஒரு சாப்பிட்டு சார். நீங்கள் இதை பண்ணுங்க, உங்களை பாதுகாக்கும். எப்படி உங்களை பாதுகாக்கும். குருவுடைய நட்சத்திரம் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி வந்துருச்சு. விருஷபத் வஜாய வித்மகே குருணிகஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாதுன்னு சொல்லுங்க. ஒன்பது முறை சொல்லுங்க. புரியுதா இல்லையா? சூப்பரா. சனியனுடைய நட்சத்திரங்கள் பூசம் அனுசம் உத்திரட்டாதி காகத்வஜாய வித்மகே கட்ககஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாதுன்னு சொல்லுங்க. சிறப்பாக இருக்கும். புதனுடைய நட்சத்திரங்கள், நான் விம்சூத்திரி வருடத்தில் வர்றேன். புதனுடைய நட்சத்திரங்கள் ஆயில்யம் கேட்டை ரவிதி நட்சத்திரத்தில் பிறந்தாங்க அப்படின்னா கஜத்வஜாய வித்மகே பத்மகஸ்தாய தீமகி தன்னோ புத பிரச்சோதயாதேன்னு சொல்லுங்க. முடிஞ்சிச்சு.
கேதுவனுடைய நட்சத்திரங்கள் வந்துச்சு. அஸ்வத்வஜாயி வித்மகே சூலகஸ்தாயி தீமகி தன்னோ கேது பிரச்சோதயாதேன்னு சொல்லணும். அவ்வளோதான் சார் ஜோதிடம். நாம் நட்சத்திரத்தை நாம் வழிபட்டாலே நம்மளுடைய வாழ்க்கை சிறக்கும் என்பதை சொல்லி என்னுடைய cell number nine six double eight double eight nine six one nine eight double six seven two nine two five four zero. ஒரு நியூமராலஜி சொல்லி முடிக்கலாம் என்று இருக்கிறேன். இளைய தளபதி அவர்கள் பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர். அவருடைய கூட்டு எண், அவர் பிறந்த தேதியை நீங்கள் கூகுளில் அடிச்சீங்கன்னா வரும். அவருடைய கூட்டு எண் நாலு. எப்படி? அவருடைய கூட்டு எண் நாலு. அவருக்கு கன்னியா லக்கணம். நல்லா புரிஞ்சுக்கணும். காலபுருஷனுடைய ஆறாவது லக்கணம் நல்ல மனசில் வச்சுக்கணும். சுக்கிரனுடைய திசை போகுது. இப்போ ரெண்டு ஒன்பதுக்குரியவர் திசை போய் கொண்டிருக்கிறார். கன்னியா லக்கணத்துக்கு ரெண்டு ஒன்பதுக்குரியவர் சுக்கிரன் ஆட்சி பெற்று அங்கேயே அமர்ந்திருக்கிறார். திசை போய் கொண்டிருக்கிறது. ராகு புத்தி போகுது. மூணில் ராகு, மூணு ஆறு பத்து பதினொன்னில் ராகு பகவான் இருந்தால் சிறப்பான வேலை செய்வார். விடாமுயற்சி வெற்றியை கொடுப்பார். அவர் நீசம் அதெல்லாம் விட்டுருங்க, அப்புறம் போய் அந்த சாப்பிட்டுக்கு போகணும். இவர் ரெண்டுக்குரியவர் ஒன்பதுக்குரியவர் உச்சம், ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். சாரி, உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். ஆட்சி பெற்றோ உச்சம் பெற்றோ அமர்ந்திருக்கிறார். கூகுளில் அடித்தேன், சடார்னு வந்துச்சு, எடுத்துட்டேன். அப்ப சுக்கிர திசையில் ராகு புத்தி போய் கொண்டிருக்கிறது. பிரம்மாண்டத்தை கொடுத்துவிடும். அது காலப்பகை, அதெல்லாம் அப்புறம் பிரம்மாண்டத்தை கொடுத்து விடுவார். நல்லா புரிஞ்சுக்கணும். சட்டமன்ற எலெக்ஷன் வரப்போகிற நேரம் அவருக்கு சுக்கிர திசையில் குரு புத்தி போய் கொண்டிருக்கிறது. இந்த கன்னியா லக்கணத்திற்கு பாதகாதிபதி நல்லா புரிஞ்சுக்கணும். பாதகாதிபதி நாலு ஏழுக்குரியவர் பாதகாதிபதி. இந்த லக்கணத்திற்கு குரு பகவான் பாதகாதிபதி ஆறில் மறைந்திருக்கிறார். பாதகாதிபதி மறைவு பெற்றுவிட்டார். கெட்டவன் கிட்டிடும் ராஜயோகம். கண்டிப்பாக விஜய் அவர்கள் அரசியலில் சாதிப்பார். நாளை நடக்க போகும் மாநாடும் மக நட்சத்திரத்தில் தொடங்கி பூர நட்சத்திரத்தில் முடிவடைகிறது. அவருக்கு பூர நட்சத்திரம் நாலாவது நட்சத்திரம், சகல ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். புரட்சி தலைவி ஜெயலலிதா பிறந்த நட்சத்திரம். மகத்தில் ஒரு மாநாடை நடத்துகிறார்.
அவர் முதலமைச்சர் ஆகார்னு நான் சொல்லலை, அரசியலில் பெரிய ஒரு இடத்தை பிடிப்பார் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன்.
ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளை மற்றும் ONLINE ASTRO TV இணைந்து நடத்தும் மாபெரும் ஆன்லைன் ஜூம் வகுப்பு பிரதி ஞாயிற்றுக்கிழமை தோறும்.
மாந்தி தரும் விளைவுகளும் பரிகாரங்களும்.
வகுப்பு நடைபெறும் நாள் பதினாறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை.
வகுப்பு கட்டணம் ரூபாய் ஐநூறு மட்டுமே.
வகுப்பின் சிறப்பம்சங்கள்: அஸ்வினி முதல் ரேவதி வரை மாந்தி நின்ற பலன்கள்.
மாந்தி ஒன்பது கிரகங்களுடன் சேர்க்கை பலன்கள்.
மாந்தி லக்னம் முதல் பனிரெண்டு பாவங்களுடன் சேர்ந்த பலன்கள்.
மாந்தி சொல்லும் நிரந்தர தொழில் ரகசியம்.
மாந்தி டிஎன்ஏ ரகசியம்.
மாந்தி இருபத்தி ஏழு நட்சத்திர கோவில்.
மாந்தி பனிரெண்டு பாவ கோவில்கள்.
மாந்தி எளிய வாழ்வியல் பரிகாரங்கள்.
வகுப்பு ஆசிரியர் பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு கரு முருகானந்தம் அவர்கள், பொருளாளர் ஏ யு எஃப் முருகன் jothida nilayam, பட்டுக்கோட்டை.
மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள செல் நம்பர் ஒன்பது மூன்று நான்கு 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 ஏழு ஆறு ஏழு எட்டு மூன்று மற்றும் ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஏழு ஒன்று ஐந்து ஆறு இரண்டு இரண்டு இரண்டு.